இந்த பதிவு எதுக்குன்னா, இந்த நாராயண சோழரெட்டி மகன் நாராயணன் அந்த பதிவு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்ன வீடியோ போட்டிருக்காருன்னா, இதே இசக்கிராஜா ஓடி ஒளிஞ்சிட்டாரு, ஓடி ஒளிஞ்சிட்டாருன்னு போட்டிருக்கான். அது எங்கே ஓடி ஒளிஞ்சாரு? ஏன் உனக்கு எதுவும் காசு நீ அவர்கிட்ட வாங்க போறியா? உனக்கு காசு வேணும்னா குடும்பத்தோட வா, தட்டு எழுதிட்டு வா, நாங்கள் தாரோம் காசு. ஓடி ஒளிஞ்சிட்டாரு ஓடி ஒளிஞ்சிட்டாருன்னு சொல்லி உன் பாட்டு இருந்து கத்திட்டே கிடக்க யூடியூப்பில் கிடச்சுன்னு சொல்லி. அவர் வீட்டில் தான்டா இருக்கார். உனக்கு எதுவும் காசு எதுவும் வேணுமா குடும்பத்தோட வாடா, நாங்கள் தாரோம், தூத்துக்குடி வாடா. நாராயணா, என்னமோ உனக்கு தான் யூடியூப்பில் பேசுறேன்னு சொல்லி உன் பாட்டு இருந்து கத்திக்கிட்டு இருக்கியே. முதல்ல நம்பரை பிளாக் பண்ணி போட்டுருக்க பார்த்தியா? அந்த நம்பரை பிளாக்லேருந்து எடு நாராயணா. நம்பர் பிளாக் பண்ணி வச்சிருக்கடா, அதுவே பிளாக் பண்ணி வைக்க அப்போவுமே தெரியுது நீ பயம் இருக்குன்னு சொல்லி. அப்போ யூடியூப்பில் எதுக்கு அப்போ பேசுகிற? பயம் இருக்கவே என் நம்பரை பிளாக் பண்ணி வைக்கணும் சொல்லு. முதல்ல பிளாக்லேருந்து எடு. சோழரெட்டிமா நாராயணன் அந்த பதிவு. உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு தான் யூடியூப்பில் பேச தெரியும்னு சொல்லி. அவர் எங்கே ஓடி ஒளிஞ்சார்? சும்மா என்னத்தையோ வாய்க்கு வந்தது தான் சொல்லிட்டு எதுவுமே தெரியாமல் வந்து சும்மா நான் தான் அப்படி இவர் இப்படின்னு சொல்லி பேசினா இதாயிருமா? சொல்லு பார்ப்போம். இன்னொரு அதில் வேற சொல்லியிருந்தாப்புல யார் செந்தில் ஆதரவு சொல்லி போர்டு போடுறாப்புல. ஏற்கனவே செந்தில் தான் உங்கள் சாதி பொண்ணை தான் அவன் தப்பாக பண்ணியிருக்கான்னு சொல்லி தான் அவன் மேலே கேஸு போட்டாங்க. அதையே உங்களால் கேட்க துப்பு இல்லை. இதில் வந்துக்கிட்டு அடுத்த சாதி ஆளை வந்து பேச வந்துட்டாங்க. நாராயணன் உனக்கு என்னையா வேணும் ஃபஸ்ட்டு? எதுக்கு எடுத்தாலும் இசக்கிராஜா தேவர், எதுக்கு எடுத்தாலும் இசக்கிராஜா தேவர் இப்படி பண்ணிட்டார், இசக்கிராஜா தேவர் இப்படி பண்ணிட்டார். அவர் தம்ப்லைனில் வச்சாதான் உனக்கு அங்கே வயத்தில் வந்து காசு, உன் வயத்தை நிறையக்காண்டி அவர் காசை பணம் சம்பாத்தியம் பண்ணக்காண்டி உன் இஷ்டத்துக்கு பேசக்கூடியது. நான் என்னன்னே தெரியாமலாம் சும்மா பேசணும். எங்கே ஓடி ஒளிஞ்சாரியா ஃபஸ்ட்டு? ஓடி ஒளிஞ்சா நீ கண்டியா? இல்லை உனக்கு எதுவும் காசு வேணுமா சொல்லு, இங்கே வா, தூத்துக்குடி வா, அவர் வாங்கி சொல்லி வாங்கி தரோம் தூத்துக்குடி வந்தா. எப்போ பார்த்தாலும் ஓடி ஒளிஞ்சிட்டாரு அவர், அது பண்ணிட்டாரு. சொல்லு பார்ப்போம், என்ன செஞ்சார் அவர் உனக்கு? உன் இஷ்டத்துக்கு வாட்டுக்கு பேசணுன்னா எப்படி? ஓடி ஒளிஞ்சிட்டார் ஓடி ஒளிஞ்சிட்டாருங்க. எங்கேயா ஓடி ஒளிஞ்சார் ஃபஸ்ட்டு? முதல் நீ நம்பரை பிளாக்லேருந்து எடு ஃபஸ்ட்டு. நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கடா, அந்த நம்பர் எடு, லைவ் லொக்கேஷன் தாரோம், நீங்கள் வா தூத்துக்குடி வாயா வந்து பாரு. வா, உனக்கு குடும்பத்தில் வா, அதுக்கு சேர்த்து காசு தாரோம். உன் இஷ்டத்துக்கு வாட்டுக்கு பேசணுன்னா எப்படி? அதில் வேற இன்னொன்று வேறு சொல்லியிருக்காப்புல, செந்தில் வந்து நல்லவர் வல்லவர்னு சொல்லி. அவன் சாதி போனால் தானே இப்படி தப்பாக பண்ணியிருக்கான். அதை தட்டி கேட்க உங்களால் முடியுதா? சரி, அதை தூர விடு. இன்னொன்று நடந்துச்சு, கோயில்பட்டியில் ஒரு சம்பவம் நடந்தது தெரியுமா? 19 வயசு பிள்ளை 18 வயசு பிள்ளைக்கே வந்து இந்த மாதிரி தப்பாக ஒரு பாலியல் துன்புறுத்து பண்ணானுங்க உங்கள் சாதியிலேருந்து தான். அதை யாராவது பேசுனீங்களா? இல்லை உங்கள் சமூகத்தில் உள்ள யூடியூப் சேனல் வச்சுருக்கவன் உங்கள் சமூகத்தில் உள்ள முக்கியமான யாராவது பேசுனீங்களா? இல்லை. ஏன் பேச மாட்டியாம்னா அதை பற்றி ஏன் பேச போறியா? உங்களுக்கு அடுத்த சாதியில் உள்ள ஆளை பேசி வயத்தை வளர்க்கணும், அதுதான் உங்களுக்கு தேவை. அதை பற்றி ஒருத்தர் பேசுனீங்களா சொல்லுங்க அப்போ. அன்னைக்கு களத்தில் போய் நின்னது நம்ம பிஎம்டி கட்சியில் நிர்வாகி போய் நின்றுருக்காங்க. எங்களுக்கு வந்து சாதி மதம் எதுவுமே கிடையாது பொம்பளை பிள்ளை விஷயத்தில். அந்த சாதியாக இருந்தாலும் நாங்கள் போய் முன்னாடி நிற்போம். அதுதான் எங்களோட கொள்கை. எங்களோட அந்த காலம் இந்த காலம் நாங்கள் தான் பொம்பளை பிள்ளை விஷயத்தில் வந்து நாங்கள் என்றைக்குமே சமரசம் ஆக மாட்டோம். அதை பற்றி ஏதாவது பேசுனியா நீனு? அந்த ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டுச்சு, அந்த குடும்பத்துக்கு ஆறுதலாக தெரிவிச்சிங்களா?
உங்கள் சமூகத்தில் பொண்ணாக தான் 18 வயசு பொண்ணாக தான் இப்படி தப்பாக பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பாலியல் வழியாக துன்புறுத்தல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஏதாவது பேசி அது கண்டனம் தெரிவிச்சிங்களா? இல்லாட்டி அந்த குடும்பத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிங்களா? ஏதாச்சும் பண்ணீங்களா சொல்லுவோம். ஒன்றுமே பண்ண மாட்டீங்க. சும்மா இறந்துட்டு ஓடி ஒளிஞ்சிட்டார் ஓடி ஒளிஞ்சிட்டார். என்னையா ஒன்று இந்த சோழரெட்டி மகன் நாராயணன், உங்களால் ஒரு வேலை போனால் கூட ஹெல்மெட்டு போட்டு போகிற நீங்களாம் பேசணுமா இசக்கிராஜ தேவரை பற்றி? அவரை பற்றி பேச உங்களுக்கு என்ன தகுதி தான் இருக்குன்னு நான் கேட்பேன். ஏதோ சும்மா யூடியூப்பில் கிடச்சுன்னு சொல்லி உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு போனால் எப்படி? அவர் எங்கேயோ ஓடி ஒளிஞ்சார். முதல்ல அது ஓடி ஒளிஞ்சார் ஓடி ஒளிஞ்சார்னு சொல்லியா, உனக்கு காசு வேணும்னா இங்கே வா, தூத்துக்குடி குடும்பத்தோட வா, நாங்கள் தாரோம். லைவ் லொக்கேஷன் மாதிரி போட்டு நம்பர் பிளாக்லேருந்து எடு. சொல்லுவா. அப்போ எதுவுமே தெரியாது, சும்மா ஏதோ யூடியூப்பில் கிடச்சுன்னு சொல்லி எடுத்து சும்மா பேசுகிறது. என்ன நாராயண அவர்களே, இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க பார்ப்போம். ஏதோ சும்மா யூடியூப்பில் நம்மள தான் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி பேசுனீங்கன்னா எப்படி சொல்லுங்க பார்ப்போம். இனி தொடர்ந்து பதிலடி வரும். சோழரெட்டி மகன் நாராயண அவர்களே, இந்த தொடர்ந்து பதிலடி உங்களுக்கு வரும், பார்ப்போம். நீங்கள் எப்படி அடுத்த வீடியோ எப்படி இது பார்த்துட்டு அடுத்த வீடியோவும் போடுவிய போடுங்க, அதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். சும்மா எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு தான் யூடியூப் சேனலில் பேச தெரியும்னு சொல்லி உங்கள் இஷ்டத்துக்கு பேசுனா எப்படி? கேட்க இனிமேல் ரெகுலராக வரும் வீடியோ. நன்றி உறவுகளே.